ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் காசா பகுதி கிடையாது. இது இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ். இப்படி ஒரு நிலைமையை யார் ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னா ஈரான். ஈரான் மீது இன்று 3 இடங்களில் ஒரு மிகப்பெரிய பங்கர் பாம்பை வந்து அமெரிக்கா வீசியிருக்காங்க. 3 இடங்களில் வீசியிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நியூக்ளியர் சைட்டு. மிடில் ஈஸ்டில் ஒரு மிகப்பெரிய பதற்றம் தற்பொழுது வந்து நிலவுது. பல இடங்கள், அதாவது அமெரிக்க இராணுவ தளங்கள் எங்கெங்கெல்லாம் மிடில் ஈஸ்டில் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறதா ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா பதற்றங்களோட தற்பொழுது மிடில் ஈஸ்ட் வந்து இருக்குது. இது குவைத்திற்கு வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துமா, அதே போல் மிடில் ஈஸ்டில் மற்ற அரபு நாடுகளுக்கு பாதுகாப்பு பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது குறித்து முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் தகவல், குவைத்தில் 30,000 ஆசிரியர்கள் எக்ஸிட் பெர்மிட் கிடைக்காம ஊருக்கு போக முடியாத சூழல் இருந்துச்சு. உடனடியாக கல்வி அமைச்சகம் மற்றும் public authority for man power இதில் தலையிட்டு ஊருக்கு போவதற்கு யாரெல்லாம் விசா 17 அரசு துறை நிறுவனங்களை வேலை பார்க்குறவங்க யாரெல்லாம் எக்ஸிட் பெர்மிட்காக அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அத்தனை நபர்களுக்கும் எக்ஸிட் பெர்மிட்டை உடனடியாக வந்து இஷ்யூ பண்ணி அவர்கள் ஊருக்கு போகிறதுல எந்த தாமதமும் ஏற்படாதவாறு பார்த்துருக்காங்க. குவைத் அரசிற்கு இதற்காக நாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து விசா 18, அதாவது சூன் விசாவில் இருக்கக்கூடிய தனியார் துறை ஊழியர்களுக்குமே இந்த நடைமுறை வந்து பின்பற்றப்பட இருக்குது. அதாவது அவங்க டிக்கெட்டும் பாஸ்போர்ட்டும் இருந்தால் ஊருக்கு போக முடியாது. எக்ஸிட் பெர்மிட்டை சகல மூலமாக அவங்க பெற்றுக்கொண்டு தான் ஊருக்கு போக முடியும். இதற்காக தற்பொழுது மிகப்பெரிய வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வெளிநாட்டவர்கள் சொந்த நாட்டிற்கு போயிட்டு வருவதற்கான எல்லா வேலைகளையும் சஹல் ஆப் மூலமாக செய்வதற்கு குவைத்தினுடைய public authority for man power வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நீங்களும் ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு ஊருக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸிட் பெர்மிட் எடுத்துகிட்டு தான் போக முடியும். அதே போல் வெளிநாட்டவர்கள் இனிமேல் ஊருக்கு போகணும் அப்படின்னா லீவு கிடைக்கல இப்படிங்கிற சாக்கு போக்குலாம் சொல்ல தேவையே இருக்காது. சஹல் ஆப்பில் அவங்க எக்ஸிட் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ணி 15 நாட்களுக்குள்ளே அவர்களுடைய முதலாளிகள் பதில் கொடுக்கலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு வந்து அந்த எக்ஸிட் பெர்மிட் அப்படிங்கிறது இஷ்யூ பண்ணப்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வெளியாகிருக்கு. அடுத்தடுத்த தகவல்களோட வீடியோக்கள் வந்து போடப்படும். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள், அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த தகவல், ஈரான் இஸ்ரேல் இந்த போரால் குவைத்திற்கு பாதுகாப்பு பிரச்சனை வருமா அப்படின்ட்டு சில நண்பர்கள் வந்து கேட்டிருக்கீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளோட பிரச்சனைக்கு போகாத ஒரு நாடு, அமெரிக்காவினுடைய முழு சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டிற்கு பிரச்சனை அப்படிங்கிறது வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே நேரத்தில் இப்போ நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறது இஸ்ரேல் ஹமாஸ் அப்படிங்கிறது மாறி இஸ்ரேல் ஈரானாக மாறுச்சு. இன்றைக்கி காலையில் அமெரிக்காவினுடைய 3 குண்டுகள் ஈரான் மீது நேரடி தாக்குதல் வந்து பண்ணியிருக்கிறதால இந்த போர் அப்படிங்கிறது ஈரான் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு போராக வந்து மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது மூன்றாம் உலகப் போரை நோக்கி நகரும். ஏன்னா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் ஈரானை தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள் இஸ்ரேலை தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக இதற்கு தீர்வு எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த போர் அப்படிங்கிறது எல்லா நாட்டவர்களையுமே வந்து பாதிக்கும். குறிப்பாக குவைத்தை வந்து அதிக அளவில் பாதிக்கும். ஏன்னா ஈரான் பக்கத்தில் இந்த நாடு இருக்கிறதுனால இங்கேயுமே நிறையா அமெரிக்க இராணுவ தளவாடங்கள்லாம் வந்து இருக்குது. ஈரான் ஒருவேளை தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இங்கேயுமே வந்து தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள், இந்த போர் அப்படிங்கிறது சுமூகமாக முடிந்து அமைதியான நிலைமை மிடில் ஈஸ்டில் வந்து நிலவணும் அப்படின்னு சொல்லிட்டு. இஸ்ரேல் ஈரான் போரால் குவைத்திற்கு பாதுகாப்பு பிரச்சனை எதுவும் வருமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்கள் வாயிலாக கீழே பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.